எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி டு தஞ்சாவூர் நேஷனல் ஹைவே துவாக்குடியும், திருச்சி to Madurai national highway பஞ்சப்பூர், திருச்சியோட new central bus stand locate ஆகிருக்க இடத்தையும் கனெக்ட் பண்ணுற ரிங் ரோடு. இந்த ரிங் ரோடுக்கு பக்கத்திலே திருச்சியோட அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்டில் ஆன் ரோடு ப்ராஜெக்டாகவே நம்ம கம்பெனியோட new project infrastructure development work வந்து நடந்துட்டு இருக்கு. At the same time pre புக்கிங்ஸுமே இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த லொக்கேஷனை ஏன் நம்ம சூஸ் பண்ணி பண்ணியிருக்கோன்னா, தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் ட்ரைனிங் அகாடமிக்கு ஒரு ஐம்பது ஏக்கரில் இடம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நம்ம ப்ராஜெக்ட் இருக்க லொக்கேஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரியும், திருச்சி பிஹெச்இஎல், என்ஐடி, எல்காட் ஐடி பார்க்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி, திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே நம்ம சைட்டை வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பகுதியில் பிளாட்ஸ்க்கு வந்து பஞ்சமே கிடையாது. இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு ஒரு ஹை சொசைட்டி பீப்புள்ஸ்க்கான லிவிங் ஸ்டைலாக இந்த ப்ராஜெக்ட் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சைட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு அதோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் வந்துடும். ஆர்ச் ஒர்க்குமே நடந்துட்டு இருக்கு. Approvals wise D T C P and RERA வந்துடும். இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஃபியூச்சரில் எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கோம். இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இதுக்குள்ளே இருக்கிறதே நல்லா பெருமையாக நினைக்கிற மாதிரி இந்த சைட்டை டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பிளாட்டுக்குமே underground drainage, water line connections கொடுத்து அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ப்ராஜெக்டை சுற்றி செக்யூர் காம்பவுண்ட் வால் வந்துடும். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே அந்த பகுதியிலே இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு நல்லா அகலமான நாற்பது அடி முப்பது அடியில் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி ப்ரிவிலேஜஸ் ஃபுல்லாகவே சிசிடிவி கேமராவில் கொண்டு வரோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, செக்யூரிட்டி, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷம் இந்த ப்ராஜெக்டை மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ஒரு ஷார்ட் டைமில் மிகப்பெரிய அப்ரிசியேஷன் தரும். Thank you.